நான் யார் மாதிரி வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சேன்னா என் குருநாதர் அசோகமித்திரன் மாதிரி லௌகீக வாழ்க்கையில வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சாருநிவேதா எழுதிட்டார். ஏன் எழுதிட்டார்னா, அவருக்கு டி நகர்ல அசோகமித்திரனுக்கு வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் ரெண்டு கிரவுண்ட்ல இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல அவருக்கு ஒரு சின்ன வீடு இருந்துச்சு. கடைசி வரையும் அசோகமித்திரன் வந்து ஆஸ்துமாவுக்கு மருந்து வாங்க முடியாம கஷ்டப்பட்டுனே இருந்தார். அவருக்கு ஆஸ்துமா இருந்துச்சு. அவர் அவர் சைக்கிளில் தான் வருவார். அப்புறம் ஒரு முறை அவர் பேத்தியை கூட்டின்னு வரதுக்கு சைக்கிளில் வரும்போது கீழே விழுந்து அவருடைய இடுப்பு எலும்பு உடஞ்சிச்சு. ரொம்ப சிரமப்பட்டார் ட்ரீட்மெண்ட்டுக்கு, அதுக்கு இருக்கலாம். அவருடைய பையன் வேலைக்கு போய் தான் அவரை கொஞ்சம் தேத்தினார். ஆனால் கடைசி வரலும் அசோகமித்திரனுக்கு வந்து அந்த இடத்த விட்டுட்டு ஒரு ஒரு வாடகை வீட்டுக்கு போயிடலாம், நாம் இருக்கிறவர்களும் ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கையில பொருளாதார கஷ்டங்கள் இல்லாம வாழலாம் அப்படின்னு அவருக்கு தோணவே இல்லை.